ஸ்கந்த வேலாயுதனுடைய கந்தசஷ்டி விழாவானது அமாவாசையில் முதலாக துவங்க துவங்கப்பட்டு சஷ்டி பூஜைகளானது நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில மூன்றாம் தினமான இன்றைய தினத்திலே எம்பெருமானுடைய ஸ்காந்தம் என்று சொல்லக்கூடிய வேலாயுதத்திற்கான யாக வேள்விகளானது செய்யப்பட்டுள்ளது. ஸ்காந்தம் அப்படின்னா ஈர்க்கக்கூடிய தன்மையை பெற்றது என்று ஒரு பொருள். இன்னொரு பொருள் ஆறு விதமான முகங்களை உடையவன் என்று பொருள். ஸ்காந்தன் என்றால் ஆறு விதமான முகங்களை உடையவன் என்று பொருள். அடுத்தபடியாக ஸ்காந்தன் என்கின்ற பொருளுக்கு எல்லா விதமான உயிர்களையும் ஈர்க்கக்கூடிய சக்திகளையும் எல்லா விதமான ஆயுதங்களையும் ஈர்க்கக்கூடிய சக்திகள் இந்த ஸ்காந்தன் என்று சொல்லக்கூடிய பொருளுக்கு உண்டு. அப்பேற்பட்ட பொருள் உடைய தேவதையை தன்னுள்ளே அடக்கியிருக்கக்கூடியவன் எம்பெருமான் ஸ்காந்தன் என்று சொல்லக்கூடிய கந்த வேலாயுதன். அந்த வேலாயுதனுக்கு மூன்றாம் தினத்திலே இன்றைய தினத்திலே ஸ்காந்தவேல் யாக வேள்வியானது செய்யப்பட்டுள்ளது. இந்த ஸ்காந்தவேல் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா, இந்த வேலை நம்ம பிரார்த்தனை பண்ணும் பொழுது நம்மளுடைய அறிவினுடைய முதிர்ச்சியானது இந்த அறிவை கொண்டு நாம் செயல்படுத்தக்கூடிய வினைகளை வினை பயன்பாடுகளையும் நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வல்லமை பொருந்தியது இந்த ஸ்காந்தவேல். முதலாவது நாளன்று நாம் பார்த்தது சக்திவேல் என்று ஞானவேல் என்று சொல்லக்கூடிய ஞானவேலை நாம் யாக வேள்விகள் செய்தோம். இரண்டாம் தினமான நேற்றைய தினத்திலே சக்திவேலை பிரார்த்தனைகள் குறித்து யாக வேள்விகள் செய்யப்பட்டது. இன்றைய தினத்திலே ஸ்கந்தவேல் என்று சொல்லக்கூடிய ஸ்காந்தவேல் உண்டான யாக வேள்விகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த மூன்றாவது வேளான வேளானது நேற்றைய முந்தைய தினத்திலே செய்யப்பட்ட ஞான வேலையும் சக்தி வேலையும் நமக்கு ஈர்த்து தந்து இந்த வேளானது இந்த இரண்டு ஞான வேலையும் சக்தி வேலும் இந்த சரீரத்திலே வயப்பட்டு அந்த வயத்தினுடைய வெளிப்பாடான முகமானது அந்த ஸ்காந்தத்தை வெளிப்படுத்தி நம்மை சார்ந்தவர்களை இழுக்கக்கூடிய தன்மையை பெற்றது. பொதுவாக படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வித்யார்த்தி என்று சொல்லக்கூடிய வித்தையில அபிவிருத்திகளானது இந்த ஸ்காந்த வேலானது செய்யும். அது மட்டுமல்லாமல் மூளையானது சரியாக வேலை செய்யும். மூளை குறைபாடுகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஸ்காந்த வேலை பிரார்த்தனை செய்யும் பொழுது மூளை குறைபாடான வியாதிகளானது நிவர்த்தியாகும். அது மட்டுமல்லாமல் வியாபாரங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு வியாபாரத்திலே வரக்கூடிய திஷ்டிகள் எல்லாம் இந்த ஸ்காந்த வேலை பிரார்த்தனை செய்தால் திஷ்டிகள் எல்லாம் விலகும் என்பது ஸ்கந்த புராணத்தினுடைய வேத வாக்கு. அது மட்டுமல்லாமல் வயோதிகர்களாக இருக்கக்கூடியவருக்கு சரீரத்தில் இருக்கக்கூடிய வியாதிகளையும் பிணிகளையும் நீக்க வல்லது இந்த ஸ்கந்தவேலான ஸ்காந்தவேல். அந்த வேலை இந்த தருணத்திலே நாம் பிரார்த்தனைகள் செய்து யாக வேள்விகள் எல்லாம் செய்யப்பட்டுள்ளது. இந்த யாக வேள்வியினுடைய நிறைவாக பூர்ணமான ஆகுதியானது இப்பொழுது தரப்பட்டு அதனைத் தொடர்ந்து கும்ப கலசங்களுக்கு தீபாராதனையும் அதனைத் தொடர்ந்து எம்பெருமான் மூலமூர்த்தியாக விளங்கக்கூடிய ஈசானம் தற்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம் நிருதிமுகம் என்று சொல்லக்கூடிய ஆறு முகங்கள் உடைய பன்னிரு கரத்தோன் பனிரெண்டு விதமான கைகளை உடைய எம்பெருமான் ஸ்கந்த கடவுளாக விளங்கக்கூடிய சுப்பிரமணிய பெருமானுக்கு அபிஷேகங்களானது செய்யப்பட்டு பால் இளநீர் அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தொடர்ந்து கும்பாபிஷேகங்கள் செய்து தன்னுடைய கையிலே தாங்கியிருக்கக்கூடிய சக்தியாயுதமாக விளங்கக்கூடிய ஸ்கந்தவேலுக்கு ஸ்காந்தவேலுக்கு கும்பாபிஷேகங்கள் செய்யப்பட்டு அலங்கார தீபாராதனையோடு அருள் பிரசாதங்களானது பெறப்பட உள்ளது. பக்தர்கள் அனைவரும் எம்பெருமான் ஸ்காந்த வேலை பிரார்த்தனை செய்து இந்த ஸ்காந்தவேல் நமக்கு எல்லா விதமான அனுகிரகங்களையும் செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்திலே பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இந்த ஸ்காந்தவேலுடைய யாகவேலுடைய நிறைவான பூர்ணாவதியான திறப்பட உள்ளது. ஓம் சுப்பிரமணியாய நமஹ. தம் இவம் தேவோஸ்வினோ சாரதேவ்யம் தீர்காயுத்தம் குருணோ துனஹ சண்முகம் சர்க்குணம் சைவ குமாரம் குலபூஷணம் தேவசேனாபதிம் வந்தே சர்வகாரியாசித்தயே. ஓம் சாம் சௌம் சரவண பவாய நமஹ. பூர்ணாகுதி உத்தமான் ஜுகோதி சர்வம் வை பூர்ணாகுதிஹி சர்வமேவா புனோதி அதோரியம் வை பூர்ணாகுதியஸ்யாமேவ பிரதிஷ்டதி ஸ்வாஹா. ஓம் ஸ்கந்தவேல் தேவதாப்யோ இதன்னம. ஓம் பூ ஸ்வாஹா புவ ஸ்வாஹா சுவ ஸ்வாஹா பூர்புவ ஸ்வாஹா பிரஜாபதய நம. சப்ததே அக்னி சதி ஸ்வாஹா சப்தரிஷய பிரியாணி சப்தகோத்திர சதாத்வ யஜந்தி சப்தயோனி ஆப்ருவேண கிருதேன ஸ்வாஹா. ஆஜ்யபாத்திரம் உத்தரதோ நிதாய பிராயுத்தார்த்தம் பிராணாயாமம் பரிசேஷனோ அதிதே அன்னவகஸ்தாஹ நமதே அன்னவகஸ்தாஹ சரஸ்வதே அன்னவகஸ்தாஹ தேவசவித பிராசாவி வண்ணத்தமூர்த்தயே நமோ நமஹ ஸ்வாஹா. அக்னே உபஸ்தானம் கரிஷே அக்னேனயே சுபதாராயே அஸ்மான் விஸ்வானி தேவ வைனானி வித்வானி யோதேஸ்புஜுகிராணமேனः பூயிஷ்டாந்தினமுத்திம் விதேம அக்னயே நமஹ. மந்திரகீனம் கிரியாகீனம் பக்திகீனம் உதாசனः யத்னந்தமய அதேவம் பரிபூர்ணம் ததசுதே பிராயசித்தானி சேஷானி தவக்கர்ம ஆத்மகானி வை யானி தேசமசேஷானாம் ஸ்ரீகிருஷ்ண அனுஸ்மரணம் பரமம் பதம். ஸ்ரீகிருஷ்ணாய நமஹ. கிருஷ்ண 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 மகாதேவாய நமஹ. நமஸ்காரः அபிவாதயே.
சர்மாணமாகமஸ்மிபுः. ஓம் அக்னயே நமஹ பலிப்பிரதாய பூர்வே பிரம்மணே ஸ்வாஹா, பச்சிமே விஷ்ணவே ஸ்வாஹா, தட்சிணே ருத்ராய ஸ்வாஹா, உத்தரே அனந்தாய ஸ்வாஹா, பூர்வ மத்திய மேகலா இந்திராதிப்ய ஸ்வாஹா, பூர்வ உதய மேகலா வஜ்ராதிப்ய ஸ்வாஹா. அன்னத்தமூர்த்தே நம லாஜோபகார நைவேத்யம் நிவேதயாமி. யஜ்ஞேன யஜ்ஞமயந்த தேவாः தானி தர்மாணி பிரதமான்யாசன்னே ஏகநாக மதிபாடநேத்திர பூர்வே சாத்தியாதய சூர்ணான் மாடிமார்க்கேன குண்டாதி பிம்பஞ்ச சம்யோஜயாமி. புனர்பூஜாங்கரிஷே ஆசனாய சமத்தோபசாரான் சமர்ப்பயாமி. குகாய நம, குக்குடாய நம, குருந்தராய நம, மயூர வாகனாய நம, வள்ளி தேவசனகாய நம, பதகே நம, ஸ்ரீதேவாய நம. சமத்தோபசாரான் சமர்ப்பயாமி. தூபாதீபாத புஷ்பாணி சமர்ப்பயாமி. நைவேத்திய மிதாவாக கதலீபலதாம்பூல நைவேத்தியம் நிவேதயாமி. அகண்ட நாளைய நைவேத்திய நைவேத்திய நைவேத்தியம் ராஜமணியம் சமர்ப்பயாமி. சண்முகம் கர்ப்பணம் தெய்வ குமாரம் குலபூஷணம் தேவசேனாபதிம் வந்தே சர்வகாரியார்த்த சித்தயே. மகாதேவாய நம, சுப்பிரமணியாய நம. கற்பூர நீராஜனம் சந்திரடயாமி. நீராஜனமாஜமணியம் சமர்ப்பயாமி. தேவரக்ஷான சரவண பவாய நமः. சத்யாயுதாயுகாभ्यो நமோ நமः. சுப்பிரமணியாய நமः. குமாராய நமः. ஈராத்மிகாத்மேभ्यो நமः. குருவாभ्यो நமோ நமः. மாதரனாய மாபலாய பலபரம நமஸ்தே ருத்ரரூபேभ्यः தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரः பிரச்சோதயாத். உமாகரண்யவாதயே ஹிரண்யவர்ணாய ஹிரண்யவதே அம்பிகாபதயே உமா. ஓம் பத்மிபராய வித்மஹே குருஹஸ்தாய தீமஹி தன்னோ தத்தாந்த பக்தி பிரச்சோதயாத். கந்தவேல் பிரச்சோதயாத். ஓம் சத்யாயுத தேவதாயை நமோ நமः. ஓம் சப்ரபசவாமே கோபாய ஏது சத்யாசதாசவः யானிந்தியாவதர்புரோ சர்வமாயுர்வாசதா. ஓம் மகாதேவாய நமோ நமः. சண்முகம் சர்வணம் தெய்வ குமாரம் குலபூஷணம் தேவசேனாபதிம் வந்தே சர்வகாரியார்த்த சித்தயே. ஓம் சுப்பிரமணியாய நமः. கற்பூர நீராஜனம் தரிசயாமி. நீராஜனாந்தமாஜமணியம் சமர்ப்பயாமி. ஓம் ராஜாதிராஜாய பிரசய்யதாயினே நமோ வயம் வைः ஸ்ரவணாய குர்மஹே. கமே காமான் காமகாமாய காமே பூவைः. ஓம் ஆனந்தோ பிரம்மே விஜானாதி ஆனந்தாதேவ இமானி பூதானி ஜீயந்தி ஆனந்தம் ஹிருதி சம்சீதி கைதாவான் கவிவா இமான் பிரதிதிஷ்டதி ந மகாநாத பவதி மகான் பிரஜயா பிரம்மவர்த்ததேன மகான் கீர்த்தியான் தத்ரதீபம் சந்திர. ஓம் சண்முகாய வித்மஹே மகாருத்ராய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். தேவதாப்யோ நமः. சண்டிம்பிகாய நமः. ஓம் சண்முகம் தர்மிணம் தேவ குமாரம் குலபூஷணம் தேவசேனாபதே வந்தே சர்வகாரியார்த்த சித்தயே மகாதேவாய நமோ நமः. கற்பூர்ணிராஜ ஆனந்தம் கற்பூர்ணிராஜ சமர்ப்பயாமி. நீராஜனமாரமணியம் சமர்ப்பயாமி.